வணக்கம். இன்றைக்கி சண்டே காலையிலேயே ஒரு நேரத்துலேயே எந்திரிச்சு ரெடி ஆயாச்சு. என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற குழந்தைக்கு வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற மண்டபத்தில் தான் வச்சுருந்தாங்க. சரி, அப்படியே அந்த கோயிலுக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு காலையிலேயே குளித்து எல்லாம் ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி சண்டேங்கிறதுனால காலையில் எப்போவும் டிஃபனுக்கு நான்வெஜ் தான் செய்வோம். சரி, கோயிலுக்கும் போகலாம், ஃபங்க்ஷனுக்கும் போகிறோம், அதனால் வந்து அவங்க என்ன போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கக்கூடாது. நாம் வந்து வீட்லேயே டிஃபனும் செஞ்சு சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டோம். அதனால் இந்த பபுருவா பட்டு சேலை தான் இதை கட்டிக்கிட்டேன். இது கட்டிக்கிட்டு வேலை செய்யணுங்கிறது ரொம்ப வந்து சிரமமாக இருக்கும். என் வீட்டில் தானே இருக்கிறோன்னு எப்பயுமே நம்ம நார்மலாக இருக்கிற புடவையை தான் கட்டிக்குவோம். ஒரு ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி புடவையெல்லாம் கட்டுவோம். ஆனால் அது வந்து ஏன் அப்படின்னா, வீட்டில் இருக்கும்போது நமக்கு ரொம்பவுமே சிரமமாக தான் இருக்குது. அடுப்புக்கிட்ட இருந்து வேலை செய்யும்போது எண்ணெய் பட்டுடும், ஏதாவது மாவு பட்டுடும். அதனாலேயே நம்ம இந்த மாதிரி புடவையெல்லாம் கட்டுறதில்ல. நிறையா புடவைங்க இருக்குது. ஆனால் ஊருக்கு போகும்போதோ வரும்போதோ தான் இந்த கட்டணும்னு தோணும். சரி, நீ கோயிலுக்கு போகிறோமே அப்படியே இது கட்டிக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த புடவையை எடுத்து கட்டிக்கிட்டேன். இப்போ வந்து நான் இட்லியும் சட்னியும் தான் செஞ்சேன். பக்கத்தில் வேறு பில்டிங் வேலை நடந்துகிட்ருக்கு. ஒரு சத்தமாக தான் இருக்கும், உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மரம் இருக்கிற சவுண்டு, கிரில் போடுற சவுண்டெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எந்நேரமும் இங்கே சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. இப்போ பாருங்கள், மாவு நைட்டு கொஞ்சம் லேட்டாக தான் அரைச்சேன். அதனால் கொஞ்சம் புளிப்பு எந்திரிக்கிறது இதாக தான் இருந்தது. இப்போது இட்லி ஊற்றி வச்சாச்சு. இட்லி ஊற்றிட்டு சட்னியும் அரைச்சாச்சு. இப்போ தைக்கிறதுக்கும் துணி வந்து இருந்தது. இருந்தாலும் சண்டே லீவ் விட்டுறலாம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சண்டே ஆனால் ஒரு சோம்பேறித்தனம் வந்துடுது, ஏன்னு தெரியல. என்றைக்காவது வெளியில் போகணும் அப்படின்ட்டு ஒரு முடிவில் இருக்கிறேன். சாயங்காலத்துக்கு வெளியில் போயிடலாங்கிறதுனாலையே நான் இதே ட்ரெஸ்லேயே இருந்தேன். பார்த்தா அதுவும் சொதப்பிடுச்சு, போக முடியல. அது ஏன்ட்டு நான் சொல்கிறேன். வழக்கம் போல் தான் எப்பயுமே நைட் ஷிஃப்ட்டில் இருக்கிற மகனுக்கு வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா பகலில் தான் தூக்கம் வரும். அதே போல் நைட்டில் எந்திரிச்சிட்டு உட்காந்துட்ருப்பாங்க. அது மாதிரி தான் நீ சொதப்பிடுச்சு. நான் சரி இதே ட்ரெஸ்லேயே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சேன். வேலைக்கு ஆகலை. வழக்கம் போல் வேலை செய்ய செய்ய அவங்க போய் தூங்கிடுவாங்க. அந்த மாதிரியே தான் ஆச்சு. அப்புறம் வந்து திடீருன்ட்டு இந்த டாப்புலாம் தைக்கணும் அப்படின்ட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் அந்த வேலையும் நான் அவசரம்னு கேட்டதுனால அதையும் தைச்சி கொடுக்க வேண்டியதாகிடுச்சு. இப்போ டிஃபன் செஞ்சு சாப்பிட்டு முடித்தாச்சு. முடிச்சுட்டு ஃபங்க்ஷனும் போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வந்துட்டு வரும்போதே கடைக்கு போய் நான்வெஜ்ஜும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி மட்டன் தான் எடுத்தோம். மட்டன் எடுத்து அதே குழம்பு வச்சுட்டேன். எப்பயுமே நாங்கள் குழம்பு வச்சுட்டு அதிலேருந்து கறி எடுத்து தனியாக வறுத்துருவோம். ஆனால் இன்றைக்கி வந்து நான் கிரேவிலேயே விட்டுட்டேன். இதுவும் நல்லா தான் இருக்கும். தண்ணி மாதிரி இருந்தால் தான் அந்த கறியெல்லாம் எடுத்து தனியாக நம்ம வறுத்து சாப்பாட்டுக்கு தான். அதனால் வந்து இப்படியே கிரேவி மாதிரி இருந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி மட்டன் குழம்பு ரசமும் தான். நல்லா சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ அடுப்பு எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ மதியம் சாப்பிட போகிறது தான். சாப்பிட்டுட்டு ஒரு 3-4 மணிக்கு வெளியில் போகலாம் அப்படின்னு என் மகன்கிட்ட சொல்லியிருந்தேன். இங்கே பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பூங்கா இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி அங்கே போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், மட்டன் குழம்பு தளதளன்னு கொதிக்குது, ரெடி ஆகிடுச்சு. குழம்பு நல்லா சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி வைக்கும்போது சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. சரி வெளியில் போகலாம், இன்னும் 1 ஹவர் இருக்குது, ஒரு 4 மணிக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் என் மகன் கரெக்டாக போய் தூங்கிட்டான். அப்படி இது எப்பவும் தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்ட்டு வழக்கம் போல் நான் என்ன பண்ணேன், தைக்கிறதுக்கு உக்காந்துக்கிட்டேன். டாப்பு கொடுத்துருந்தாங்க, அது ஓரம் அடிக்க சொல்லி நானும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய் டாப்பு வந்து தைச்சி கொடுத்துட்டேன். அது என்னடான்னா அந்த ஓரத்தில் வந்து 2-2 இன்ச்சு பிடிக்க சொல்கிறாங்க. இந்த டாப்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டாவது தைக்கணும். ரொம்ப பெருசாக எடுத்துகிட்டு வந்து ரொம்ப சின்னது பண்ண சொல்கிறாங்க. அது ரொம்ப 2 இன்ச்சு 3 இன்ச்சுக்கு ஒரு சைடு வந்து தையல் பிடிக்கும்போது என்ன ஆகுன்னா அது ஒரு மாதிரி டாப்பு வந்து சுருங்கிடும். சுருக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வெட்டிட்டு அதை வந்து நம்ம சைஸ் பண்ணி நம்ம தைச்சி கொடுத்தாக்கா அது நல்லாயிருக்கும். ஆனால் வந்து அவங்க ஒத்துக்கிறதில்ல. ஏன்னா நம்ம திடீர்னு குண்டாகும், திடீர்னு ஒல்லியாகும், அது தேவைப்படும், அதனால் அந்த துணியை வந்து வெட்டாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் என்ன பண்ணுறது, இருக்கிறதையே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தைச்சி கொடுக்கணுமா இருக்குது. அது என்ன பண்ணுறாங்கன்னா வரும்போதே 20 ரூபா கொண்டு வர்றாங்க. இந்த டாப்புக்கு 20 ரூபான்னு அவங்களே கூலியை வந்து நிர்ணயிச்சிடுறாங்க. நாம் ஒரு 30 ரூபா கேட்கலாம், 40 ரூபா கேட்கலான்னு நினச்சா கூட எக்ஸ்ட்ரா வேலை கூட இருக்கும். சிலது தையல் போயிருக்கும், நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன், அதெல்லாம் தையல் போட்டு கொடுத்துருவேன். சரி இதெல்லாம் இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பின்னாடி கஷ்டமாக வருமே, சைடு தையலுன்னா சைடு தையல் மட்டுமே நான் வந்து பிடிச்சி கொடுக்க மாட்டேன், எக்ஸ்ட்ரா தையலும் போட்டு கொடுத்துருவேன், 2 தையலும் போட்டு கொடுப்பேன். அவங்க வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா 20 ரூபா கொண்டுட்டு வராங்க. 20 ரூபா தான் இந்த டாப்புக்குன்ட்டு முடிவு பண்ணிடுறாங்க. இது மாதிரி தான் எங்கள் பொண்ணுக்கு வந்து ஒரு தடவை அவங்க எங்கள் ஊரில் வந்து டாப்பு தையல் விட போகும்போது என்ன 100 ரூபா, 2 டாப்பு ஒரு பேண்ட்டு மடித்து தைக்கிறதுக்கு 100 ரூபா வாங்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக போயிடுச்சு. நான் அங்கே ஊரில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாம் நான் தான் தைச்சி கொடுப்பேன். இப்போ அங்கே இல்லாதனால மிஷின் இங்கே இருக்கிறதுனால அவங்களுக்கு தைக்கிறதுக்கு இடம் இல்லை. திடீர்னு அவங்களும் இந்த மாதிரி ரெடிமேட் டாப்லாம் எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா வெளியில் தான் கொடுக்குறாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, 2 டாப்பு சைடு பிடிக்கிறதுக்கும் ஒரு ஃபேண்ட்டு மடித்து தைக்கிறதுக்கும் 100 ரூபா வாங்கிட்டாங்க. இது கேட்டதும் இதுக்கு இன்னொன்று என்னென்னா, இது போய் அடிச்சுட்டு வந்ததே நான் தான் அங்கே ஊருக்கு போகும்போது.
அவங்கக்கிட்ட ஒன்றும் கேட்க முடியல. நானும் டைலர் தாம்மா, நானும் இவ்வளோலாம் வாங்க மாட்டேன்னு சொல்ல முடியல. ஏன்னா நமக்கு அங்கே தேவைப்படுது, அவங்க தைச்சி தான் கொடுத்தாகணும். அதனால் நான் ஒன்றுமே கேட்கல. ரொம்ப ஷாக்கிங் ஆகிடுச்சு, என்னடா இவ்வளோ கேட்குறாங்களே அப்படின்ட்டு. இது மாதிரி இருக்கும்போது இங்கே சென்னையில் ஒரு டாப் தைக்கிறதுக்கு வீட்டில் தானே தைக்கிறோம் அப்படின்ட்டு அவங்களும் முடிவு பண்ணிக்கிறாங்க. வீட்டில் தானே தைக்கிறாங்க, இவ்வளோ கொடுத்தா போதும் அப்படின்ட்டு 20 ரூபா கையில் கொண்டு வராங்க. நானும் எதுவும் கேட்குறதில்ல. சரின்ட்டு அப்படியே வந்து சரி வெளியில் தான் போகல, இப்படியே உக்காந்து நம்ம தைச்சி கொடுத்துலான்ட்டு ஈவினிங் ஆகிடுச்சி, தைச்சி கொடுத்துட்டேன். 2 டாப்பு அப்புறம் நைட்டிலாம் கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் வந்து தைச்சி கொடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. அப்புறம் ஈவினிங் ஆகிடுச்சு. சரி அப்போல்லாம் 6 மணிக்கு ரொம்ப இருட்டாயிடுது. 7 மணிக்கு தான் முன்னெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, இப்போ 6 மணிக்கு ரொம்ப வந்து இருட்டாயிடுது. என்னடா இது கோழி கூவுதுன்னு நினைக்காதீங்க. எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கோழி வளர்க்குறாங்க. இந்த கோழி என்னடான்னா பின்னாடி இருக்கிற கோழிக்கு வந்து சவுண்டு கொடுக்கும். இது கத்துனா அங்கே பின்னாடி இருக்கிற கோழியும் கத்திக்கிட்டே இருக்கும். அது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோழியெல்லாம் பிரியாணி போட்டாங்க போல இருக்குது. இப்போ எதிர்முனையில் சத்தம் வர்றதில்லை. அதனால் வீட்டுக்குள்ளேயே கோழி வளர்க்குறாங்க. 5 கோழி வளர்க்குறாங்க, எப்படின்னு தெரியல. இது நைட்டு 12 மணிக்கும் கத்தும், காலையில் 6 மணிக்கும் கத்தும். அதனால் இந்த சவுண்டெல்லாம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது எங்கள் தங்கச்சி கூட கேட்டாங்க, என்னக்கா சென்னையில் போய் கோழி சத்தம் கேட்குது, ஏன் சென்னையில் என்ன ஃபாரினில் இருக்கிற கோழி சத்தம் கேட்காம இருக்கிறதுக்கு இங்கே வீட்டுக்குள்ளேயே வளர்க்குறாங்கடி அப்படின்ட்டு என் தங்கச்சிக்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அவங்க இத்தனைக்கு வேலைக்கு போயிடுறாங்க. அந்த கோழி வந்து வீட்டுக்குள்ளேயே எப்படி வளர்க்குறாங்கன்னு தெரியல. ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது. ஆனால் அவங்க இருக்காங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. 5 கோழி வளர்க்குறாங்க. பகல்லலாம் கூண்டில் வச்சுட்டு தீனி வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு போயிடுறாங்க. அவங்க வேலை முடிஞ்சு வந்ததும் நைட்டானால் திறந்து விட்றாங்க. பிள்ளைங்குட்டிங்க மாதிரி அவங்க பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்படி தான் வந்து அவங்க கோழி வளர்க்குறாங்க. இப்போ பாருங்கள், இந்த டாப்பெல்லாம் தைச்சி முடிச்சாச்சு. எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். அது வந்து சைட்லலாம் பார்த்திங்கன்னா சுருங்கிடும், அப்படியே சுருண்டு நிற்கும். ரொம்ப பெருசாக நம்ம வந்து டக்கு பிடிக்கும்போது சுருங்கி இருக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலான்னா ஓரத்தில் வந்து ஒரு வி மாதிரி கட் பண்ணி விடணும். அந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த சுருக்கம் வந்து கொஞ்சம் இதாகும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி தான். இங்கே எவ்வளோ பெருசாக பிடிச்சிருக்கேன். அதில் வந்து இந்த ஓரத்தில் வந்து மடிச்சுட்டு அந்த வி மாதிரி கட் பண்ணிட்டாக்கா அந்த சுருக்கம் கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ தலைவலியாக இருந்தது, போய் அதான் போய் டீ வச்சு குடிச்சிட்டு மகனையும் எழுப்பி விட்டேன். அவரும் எந்திரிச்சு வந்துட்டார். வந்து இப்போ என்ன ஈவினிங் என்ன பிக் பாஸு படத்தை ஏதோ ஒன்று பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். இப்படி தான் இந்த சண்டே வந்து போச்சு. டீ வச்சுட்டாலே போதும், அந்த சத்தம் கேட்டு என் மகன் தானாக எந்திரிச்சு வந்துடுவார். மற்ற நேரத்தில் கூட எழுப்புனா கூட எந்திரிக்க மாட்டாங்க. இன்றைக்கி இப்படி தான் டைம் போச்சு. இப்போ போய் எழுப்பி விட்டு வந்தேன்னா பையனும் எந்திரிச்சு வந்துட்டான். அவ்வளோதாங்க, இன்றைக்கி இப்படி தான் சண்டே போச்சு.